நம சிவாய.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நாம் பார்க்க இருப்பது ஒரு வித்தியாசமான பதிவு தான். நீங்கள் தம்ப்நெயிலே பார்த்துருக்கலாம். நீங்கள் யோசிக்கலாம், என்னடா இப்போ வர வர வித்தியாசமான பதிவுகள்லாம் வருதே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். நீங்கள் யோசிக்கிறது கரெக்டு தான். இந்த பதிவெல்லாம் நான் வந்து ஆரம்ப காலத்திலே போடணும்னு நினச்சேன். அதெல்லாம் ஏன் அவாய்ட் பண்ண அப்படின்னா, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு மந்திரங்கள். இதை வந்து நான் ஓப்பனாக, நான் எந்த மந்திரம் சொன்னாலும் அதில் சுட்சமம் இருக்காது. நான் ஓப்பனாக உடச்சி சொல்லிடுவேன். அதுவே வந்து ஒரு ப்ளஸ் ஆகி போய் அந்த மந்திரத்தை வந்து ஒரு தீய செயலுக்கு வந்து பயன்படுத்துவீங்களோ அப்படின்ட்டு நான் பயந்து பயந்து தான் சில மந்திரங்களை சொல்லாமல் மறைச்சிட்டு இருந்தேன். அப்படி நான் சொல்லாமல் போய் அதோட அழிஞ்சு அது எனக்கு ஒரு மன சங்கடமாக போய்டுன்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் எல்லாத்தையுமே உடச்சி சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ அது வந்து நீங்கள் நல்லதுக்கு பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு நல்லது, தீயதுக்கு பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு தீமை தான் விளையும். சரிங்களா? நான் உங்கள் கையிலேயே அதை ஒப்படைச்சிட்றேன். தெய்வத்து மேலே பாரத்தை போட்டு நான் உங்களுக்கு எல்லாமே இனிமேல் ஓப்பனாகவே எல்லா சில பல ரகசியமான மந்திரங்கள், இது வரைக்கும் யாருக்கும் தெரியாத மந்திரங்கள்லாம் நான் சொல்கிறேன். அது எல்லாமே உங்களுக்காண்டி சொல்கிறேன். அதை பயன்படுத்துறது உங்கள் கையில் இருக்குது. சரிங்களா? சரி, இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா, நான் தமிழில் சொல்ல மாதிரியே இந்த மந்திரத்தை நீங்கள் சித்தி பண்ணீங்க அப்படின்னா உங்களால் முடியாதுங்கிறது எதுவுமே கிடையாதுங்க. நீங்களும் ஒரு சித்த நிலைக்கு போகலாம், எது நினச்சாலும் நடக்கும். சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு மந்திரம் தான். சரி, என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்த ஆகர்ஷிணி வசிய மந்திரம். இது உங்களுக்கு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம் நிறைய பேர். ஏன்னா யூடியூப்பில் கூட இருக்குன்னா, பேசிக்காக நான் சொல்லப்போனால் ஏன் இந்த மாதிரி மந்திரங்கள்லாம் நான் பதிவு பண்ணல அப்படின்னு முக்கியமான ரீசன் நான் சொல்லிட்டேன். இன்னொன்று சொல்லவா, என்ன அப்படின்னா, நான் இப்போ ஒரு மந்திரம் முறை பதிவு பண்ண போகிறேன்னா யூடியூப்பில் போட்டு அதை சர்ச் பண்ணி பார்ப்பேன், யாராவது பதிவு பண்ணியிருக்காங்களா அப்படின்ட்டு. சரி, பதிவு போட்டிருந்தாங்க அப்படின்னா சரி நம்ம எதுக்கு திருப்பி அதை சொல்லிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் தெரிஞ்ச விஷயமாச்சு அப்படின்னு விட்டுருவேன். ஆனால் சமீப காலமாக நான் சர்ச் பண்ணி நான் இது வரைக்கும் யார் மந்திரமும் நான் கேட்க மாட்டேன். அந்த ஹெட்டிங் மட்டும் தம்ப்நெயில் மட்டும் பார்ப்பேன், சரி பதிவு போட்டிருக்காங்க அப்படின்னு விட்டுருவேன். நீ ஓப்பன் பண்ணி கேட்குறப்ப முழுக்க முழுக்க அந்த நான் முன்னாடி சொன்ன மாதிரியே என்னென்ன பண்ணணும், விரத முறைகள், அதுக்கு என்ன சூட்சமம், அது யாருமே சொல்லாமல் சும்மா ஓப்பனாக அப்படியே மேலோட்டமாக சொல்லிட்டு போயிடறாங்க. அப்படி பண்ணுறதால நன்மை கிடைக்குமோ எனக்கு தெரியல, ஆனால் தீமை முழுக்க முழுக்க கிடைக்கும். நீங்கள் நல்லதுக்கு அதை சொல்ல போய் உங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து வரக்கூடும். சரிங்களா? அதனால் சரி, இனி அதெல்லாம் பார்க்கக்கூடாது, நம்ம ஓப்பனாக உடச்சி சொல்லிட வேண்டியதான முடிவில் தான் சொல்ல போகிறேன். சரி, ரொம்ப பேசி டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. சரி, இந்த சப்த ஆகர்ஷணியை வசியம் பண்ணுறதால நமக்கு என்ன கிடைக்கும்? ஃபஸ்ட்டு சப்த ஆகர்ஷணிங்கிறவங்க யார், அதை பற்றி யாருமே இது வரைக்கும் யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. நீங்கள் எங்கே வேணாலும் போய் தேடி பாருங்கள், சப்த ஆகர்ஷணிங்கிறவங்க ஒரு உருவம் இல்லாதவங்க அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. அது உண்மைதாங்க, உருவம் கிடையாது சப்த ஆகர்ஷணிக்கு. அவங்களுக்கு மந்திரம் மட்டும்தான் உண்டு அப்படின்ட்டு. இதுதான் இது வரைக்கும் நானும் நிறைய சர்ச் பண்ணி பார்த்துட்டேன், என்னென்ன தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்ப்போன்ட்டு. இந்த ஒரு பதிவு தான் எல்லா இடத்துலையுமே இருக்குது. ஆனால் சப்த ஆகர்ஷணியும் உருவம் இல்லாதவங்க தான். அவங்க யார் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, நம்ம சிவன் பார்வதியோட மகள். சரிங்களா? யார் அப்படின்ட்டுனா அசோக சுந்தரி, அவளுடைய ஒரு ஒரு பிரதிபிம்பம் அப்படின்னு கூட சொல்லலாம், ஒரு அம்சம். எப்படி நம்ம ஒவ்வொரு சரஸ்வதிக்கு எப்படி ஒரு யக்ஷினி இருக்கோ, பார்வதிக்கு எப்படி ஒரு யக்ஷினி இருக்கோ, லக்ஷ்மிக்கு எப்படி ஒரு சொர்ண யக்ஷினி அப்படின்னு ஒன்று இருக்கோ, அதுபோல் அசோக சுந்தரியோட ஒரு சொரூபம் இந்த சப்த ஆகர்ஷினிங்கிற ஒரு தேவதை. இந்த தேவதைக்கு வந்து உருவம் கிடையாது, அரூபமானவள். ஆனால் அவளுக்கு சித்தி பண்ணக்கூடிய மந்திரம் உண்டு. இதை எந்த சித்தர் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குருவுக்கெல்லாம் குருவர் நந்தீசர், நந்தி பெருமான். சரிங்களா? நந்தீசர் கிடையாது, நந்தி பெருமான் தான் சொல்லியிருக்காங்க. சரி, எப்படி சித்தி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முதல்ல உங்களுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா, உங்கள் ஒவ்வொருத்தவங்களும் வந்து 5 அடி 6 அடி அப்படின்னு இருப்பாங்க. அதனால் உங்கள் வலது கை, சரிங்களா, ஆண்களாக இருந்தால் வலது கை, பெண்களாக இருந்தால் இடது கை, உங்கள் கைக்கு அடக்கமான ஒரு வலம்புரி சங்கு வேணும். சரிங்களா? வலம்புரி, இடம்புரி கிடையாது, வலம்புரி சங்கு. அது உங்கள் வலது கைக்கு அடக்கமாக இருக்கணும். உங்கள் வலது கையை விட பெருசாக இருக்கக்கூடாது. பெண்களாக இருந்தால் உங்கள் இடது கையை விட பெருசாக இருக்கக்கூடாது. அது கைக்குள்ளேயே அடங்கணும். அந்த மாதிரி சங்காக பார்த்து வாங்கிக்கோங்க. எப்படி வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா, அதுலேயும் ஒரு சின்ன கண்டிஷன் இருக்குது. பேரம் பேசக்கூடாது, விலை என்னன்னு கேட்கக்கூடாது. சரிங்களா? இது வந்து நம்ம கடலோர மாவட்டங்கள், அதாவது கன்னியாகுமரி, தூத்துக்குடி, வேளாங்கண்ணி, நம்ம திருச்செந்தூர், அதுமாரி கடற்கரை ஏரியாவில் பார்த்தீங்கன்னா சங்கெல்லாம் விற்பாங்க. அது நீங்கள் போய்ட்டு விலை கேட்காதீங்க. உங்கள்கிட்ட இருக்க காசை கொஞ்சம் அதிகமாக கொடுங்க. ஏன்னா கம்மியாக கொடுத்தா என்னம்மா இவ்வளோ கம்மியாக கொடுக்குற அப்படின்னு கேட்பாங்க. அதனால் அதிகமாக கொடுத்தீங்கன்னா அவங்க எதுவும் பேச மாட்டாங்க. டக்குன்னு சங்க பேரம் பேசாமல் வாங்கிட்டு வந்துருங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை மனசில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் சங்கம் ரெடி பண்ணிடுறீங்க. சரிங்களா? சரி, சங்கு வாங்கிட்டோம், மந்திரம் சித்தி பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் பண்ண முடியாது. அதில் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு அந்த சங்குக்கு வந்து உயிர் கொடுக்கணும். ஏன்னா சங்குங்கிறது உங்களுக்கு தெரியும், அதில் ஒரு சின்ன நத்தை போல தான், அதில் ஒரு உயிரினம் இருக்கும். அது பிரிஞ்சு போனதுக்கப்புறம் தான் சங்கு வரும். சில பேர் அந்த உயிரினத்தோடய பிடிச்சி வந்து அந்த சதையெல்லாம் பிச்சு போட்டு உயிரை கொன்று எடுப்பாங்க. அதனால் அதில் ஒரு பாவம் சாபம் இருக்கும். சரிங்களா? அதனால் அந்த சாபத்தை போக்கி அந்த வெறும் சங்குக்கு நம்ம வந்து உயிர் கொடுக்கணும். அதாவது சங்குனாலே லக்ஷ்மி தேவியோட ஒரு அம்சமாக நம்ம கருதுகிறோம். சரிங்களா? அதான் சங்குக்கு எப்படி உயிர் கொடுக்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செம்பு பாத்திரம். சரிங்களா? நீங்கள் எந்த அளவுக்கு சங்கு வாங்கியிருக்கீங்களோ அந்த சங்கு முழுமையாக அது உள்ளே போகிற அளவுக்கு ஒரு பெரிய செம்பு பாத்திரமாக வாங்கிக்கோங்க. அந்த செம்பு பாத்திரம் நீங்கள் பேரம்பேசி வாங்குறது பேசாததும் உங்கள் விருப்பம், இதுக்கு எந்த கண்டிஷனும் கிடையாது. அந்த செம்பு பாத்திரத்தில் வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அந்த சங்கை உள்ளார வைக்கணும். சரிங்களா? உள்ளார வச்சுட்டு அந்த செம்பு பாத்திரம் ஒரு முக்கால்வாசி அளவுக்கான சங்கு மூழ்கி இருக்கணும். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பெரிய பாத்திரமாக வாங்கிக்கோங்க. ஏன்னா ப்ராசஸ் ரொம்ப பெருசாக பெரிய பாத்திரமாக வாங்கிக்கோங்க. சங்கை உள்ளார வச்சுட்டு ஃபஸ்ட்டு சுத்தமான பன்னீர், ரோஸ் வாட்டர், சரிங்களா, அதை வந்து முக்கால்வாசி ஊற்றிடுங்க. சங்கு மூழ்கிற அளவுக்கு ஊற்றிடணும். அதுக்கப்புறம் மூன்றே மூன்று பொருள், வில்வ இலை, உங்கள் வலது கை கைப்பிடியில் எவ்வளவு அள்ள முடியுமோ அவ்வளோ அள்ளி உள்ளார போட்டுருங்க. அடுத்தது துளசி, அதுவும் கருந்துளசியாக இருந்தால் ரொம்ப நல்லது. கருந்துளசி கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் சாதாரண துளசியை பயன்படுத்தலாம். சரிங்களா? இரண்டாவது பொருள் போட்டாச்சு. மூன்றாவது பொருள் பார்த்திங்கன்னா கிராம்பு.
ஒரு கையெல்லாம் போட வேண்டியில்லை, மூன்றே மூன்று கிராம்பு அதை போட்டுருங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் முடிஞ்சதுன்னா பச்சை கற்பூரம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஏலக்காய் இருந்ததுன்னா போட்டுக்கோங்க, அவசியம் கிடையாது. இது போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும். இதெல்லாம் போட்டாச்சா ஒரு செம்பு பிளேட்டு அதை வச்சு 11 நாட்கள் அதை மூடி வச்சுக்கணும். சரிங்களா? எந்த மந்திரமும் சொல்ல வேண்டியில்லை, எதுவுமே பண்ண தேவையில்லை. உங்கள் வீட்டு பூஜையில் 11 நாட்கள் அந்த பாத்திரம் சங்கு வச்சு மூடி இருக்கணும். அதை எந்த டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நீங்கள் போங்க, சாமி கும்பிடுங்க, எல்லாம் பண்ணலாம். ஆனால் அதை அசைக்கக்கூடாது, ஆட்டக்கூடாது. ஒரு மூலையில் அது ஓரமாக இருந்துடும். சரிங்களா? பூஜை அறை இல்லாதவங்க ஒரு ஓரமான ஒரு இடத்துல, யாருமே உங்கள் வீட்டில் வந்து டிஸ்டர்ப் பண்ணாத இடத்துல, அது பூஜையாக இல்லாமல் கூட இருக்கலாம், டிஸ்டர்ப் பண்ணாத இடத்துல அதை வச்சுட்டு 11 நாட்கள் வெயிட் பண்ணுங்கள். 11 நாட்களுக்கு அப்புறம் அந்த சங்குக்கு முழுமையான சாபம் நீங்கி அதுக்கு வந்து ஒரு புது உயிர் கிடைக்கும். அதாவது லக்ஷ்மியோட அம்சம் அதுக்கு ஏற ஆரம்பிக்கும், சக்தி கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த சங்கு இப்போ பார்த்தீங்கன்னா தெய்வீக சக்தி அடைஞ்சிருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு வாங்கின சங்கோட நிறத்திற்கும் இப்படி 11 நாட்கள் ஊற வச்ச சங்குக்கும் வித்தியாசம் நிறையவே இருக்கும். சரிங்களா? நான் ரொம்ப ரொம்ப நேரம் பேசுகிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா ஒரு விஷயம் சொல்கிறோம் அப்படின்னா அதை தெளிவாக சொல்லணும், புரிகிற மாரி சொல்லணும். அதனால தான் நான் ரொம்ப நிறைய பேசி போடுறேன்னு நிறைய பேர் சொல்கிறீங்க, வள வளன்னு பேசுகிறீங்க அப்படின்ட்டு. தயவுசெய்து தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு புரியணும். அதனால தான் இவ்வளோ தெளிவாக நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இல்லைனா ஷார்ட்டாக முடிச்சிருவேன். தயவுசெய்து தப்பாக நினச்சிக்காதீங்க. எனக்கு இப்படி தான் பேசி பழக்கம், அதனால் இவ்வளோ தெளிவாக சொல்ல வேண்டியிருக்கு, தப்பாக நினச்சிக்காதீங்க. சரி, சங்கம் முடிச்சிட்டிங்களா? சரி, இந்த பூஜை முறையை எப்போ ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த சங்குக்கு வந்து 11 நாட்கள் நீங்கள் சக்தி ஏற்றுறீங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் மறுபடியும் வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமை எப்போ வருதோ அன்னையிலேருந்து இந்த பூஜை முறையை நீங்கள் ஆரம்பிங்க. சரி, எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பூஜை அறையில், அப்படி இல்லைன்னா பூஜை இல்லாதவங்க உங்கள் சாமி, சில பேர் வந்து சும்மா செவுத்துல மட்டும் சின்னதாக ஒரு கபோர்டு மாரி வச்சு சாமி கும்பிடுவாங்க. எப்படி இதுக்கு வந்து வசதி தேவையில்லைங்க. உங்கள் மனசில் உள்ள பக்தி அதுதான் முக்கியம். பணமும் வசதியோ தேவை கிடையாது. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு அகல் விளக்கு அது மட்டும் போதும். நெய் தீபம், நெய் சுத்தமான பசுநெய் எடுத்துக்கோங்க. தாமரை தண்டு திரி அதை தான் பயன்படுத்தணும். காட்டன் திரி பயன்படுத்தக்கூடாது. அந்த தாமரை தண்டு திரியை நீங்கள் வந்து கிழக்கு முகமாக, சரிங்களா, கிழக்கு முகமாக வச்சிடணும். அதுக்கு வந்து தீபம் ஏற்றிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா வடக்கு முகமாக அமர வேண்டும். தரை விரிப்பு கருப்பு நிறத்தை தவிர மற்ற அனைத்து விதமான நிறங்களும் நீங்கள் பயன்படுத்தலாம், எந்த வித தவறும் கிடையாது. அந்த சங்கு, அந்த நீங்கள் அதாவது அகல் விளக்கு தீபம் கொளுத்திருக்கோம் பார்த்தீங்களா, அதற்கு முன்பாக இந்த சங்கு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு தாமரை இலை தான் கண்டிப்பாக பயன்படுத்தணும். வேறு எந்த இலையும் வாழை இலையோ எதுவுமே பயன்படுத்தக்கூடாது. இது மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், எப்படியாவது ட்ரை பண்ணி வாங்குங்க. முக்கியமான ஒரு விஷயம், தாமரை இலைக்கும் இன்னொரு அல்லின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து தாமரை போலே இருக்கும். ஆனால் இலையும் பார்த்தீங்கன்னா வித்தியாசம் தெரியும். அல்லி இலையை பயன்படுத்தக்கூடாது கிடைக்கலாம் பட்சத்தில். ஏன்னா சிட்டியில் இருக்கவங்களுக்கு வந்து தாமரை இலைக்கும் அல்லி இலைக்கும் வித்தியாசம் தெரியாது. அதனால் கண்டிப்பாக தாமரை இலையை நான் ஃபோட்டோவே போடுறேன். தாமரை இலை இது, அல்லி இலை இதுன்ட்டு நான் ஃபோட்டோ போடுறேன், கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. தாமரை இலை மட்டும் தான் பயன்படுத்தணும். அதுவும் சிகப்பு நிற தாமரையோட இலையும் பயன்படுத்தலாம், வெண்தாமரை இலையும் பயன்படுத்தலாம். ஆனால் அல்லி இலையை பயன்படுத்தாதீங்க. அந்த தாமரை இலையில் வந்து அந்த சங்கை, சரிங்களா, அதாவது நீங்கள் வடக்கு முகமாக அமர்ந்திருப்பீங்க, கிழக்கு முகமாக தீபம் எரியும். அந்த சங்கோட நுனி பகுதி, அது வால் பகுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்கணும், சரிங்களா. அதாவது தெற்கு நோக்கி அந்த வால் பகுதி இருக்கணும், தலை பகுதி வந்து வடக்கு நோக்கி இருக்கணும், சரிங்களா. சங்கு, அதாவது நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், சங்கு நாதம் ஊதுவாங்க பார்த்தீங்களா, அந்த வாய்ப்பகுதி அது வந்து வடக்கு முகமாக இருக்கணும், சரிங்களா. நீங்கள் வந்து அந்த சங்கோட வாய்ப்பகுதியை பார்க்குற மாதிரி இருக்கணும், வால் பகுதி தெற்கு நோக்கி பார்க்குற மாதிரி இருக்கணும், சரிங்களா. இப்படி வச்சுக்கோங்க. சரி, இதுக்கு வந்து எத்தனை நாட்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது கன்ஃபார்மாக சொல்ல முடியாதுங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே வந்து எந்த அளவுக்கு நீங்கள் வந்து அந்த பக்தியுடனும் அந்த ஆத்மார்த்தமாக சொல்கிறதுன்னு பார்த்தீங்களா, ஒரு மந்திரம் சொல்கிறோம் அப்படின்னா சும்மா கடமைக்குன்னு சொல்லாமல் எந்த அளவுக்கு பக்தியோடு சொல்கிறீங்களோ, ஆத்மார்த்தமாக நம்பிக்கையோடு சொல்கிறீங்களோ, உங்களுக்கு அந்த அளவுக்கு இந்த மந்திரமானது சித்தி அடையும். இதில் எவ்விதமும் சந்தேகமும் கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படையல் என்ன போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாதுங்க. பால் சாதம் இது மட்டுமே போதுமானது. முடிஞ்சதுன்னா ஒரு செவ்வாழை இது வைங்க. அந்த படையல் இது வந்து டெய்லியுமே வைக்கணும், முக்கியமான விஷயம். தினமும் வைக்கணும். இது எத்தனை நாள் முடியும்னு கிடையாதுங்க. இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 90 நாள் இது சித்தி அடையணும், இதுதான் வந்து கணக்கு. ஆனால் உங்களுக்கு வந்து நீங்கள் வச்சுருக்க பக்தி, நீங்கள் எந்த அளவுக்கு மந்திரத்தை வந்து உள்வாங்கி மனசை ஒருநிலைப்படுத்தி சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு மந்திரம் ஒரு 20 நாளையும் உங்களுக்கு சித்தி அடையலாம், 40 நாளையும் சித்தி அடையலாம், இல்லை 90 நாள் சித்தி அடையலாம், அதற்கு மேலும் அடையலாம். இதுக்கு வந்து என்ன சிம்டம்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாதாரணமாக எல்லா மந்திரமும் சொல்கிறப்பையும் சாதாரணமாக உட்காந்து கிழக்கு திசை நோக்கி கண்ணை மூடிக்கிட்டு மனசை ஒருநிலைப்படுத்தி சொல்லுவோம். ஆனால் இந்த மந்திர சித்தி பண்ணுறது மட்டும் நம்ம சாதாரணம் கிழக்கு நோக்கி உட்காந்துக்கிட்டு ஆண்களாக இருந்தால் வலது கை, பெண்களாக இருந்தால் இடது கையில் அந்த சங்கை வந்து நம்ம காதில் வச்சு கேட்போம் பார்த்தீங்களா, அந்த கடல் அடையோட ஓசை கேட்குது அப்படின்ட்டு, அதேமாரி காதில் வச்சுக்கணும் கிட்டக்க. அந்த பொசிஷன்லேயே தான் அந்த மந்திரத்தை சொல்லணும். ஒரு நாளைக்கு 108 ஒரு வீதம் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சொல்லணும். இந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கு விநாயகர் சித்தோ குலதெய்வ சித்தோ எந்த சித்தி பண்ணிக்கொண்டு அவசியம் கிடையாது. பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மட்டும் ஃபஸ்ட்டு எல்லாத்துக்கும் முழு முதற் கடவுள் கணபதியை நினச்சி மனசில் நினச்சி வேண்டிக்கோங்க. அடுத்தது உங்கள் குலதெய்வம் மனசில் நினச்சி வேண்டிக்கோங்க. ஏன் இதுக்கு குலதெய்வத்தை சித்தி பண்ண வேண்டாம், விநாயகர் சித்தி பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, இது இந்த சப்த ஆகர்ஷணியானவள் முழுக்க முழுக்க நல்லதை மட்டுமே செய்யக்கூடிய தேவதை.
முதல்ல நான் இன்னொன்று விஷயம் தெளிவுபடுத்த விரும்பிடுறேன். சில விஷயத்துக்கு மட்டும் விநாயகர் சித்தி பண்ணும், குலதெய்வத்தை சித்தி பண்ணும் அப்படின்னு ஏன் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, உங்கள் பாதுகாப்புக்குண்டி தான் சித்தி பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு தேவதையை பொறுத்தவரைக்கும் கெட்டதும் செய்ய நல்ல, இப்போ வடயக்ஷினி எடுத்துக்கோங்க, அதால் நல்லதும் செய்ய முடியும் கெட்டதும் செய்ய முடியும். அதனால தான் நம்ம ஒரு பாதுகாப்புக்கு சப்போர்ட்டுக்கு குலதெய்வத்தையும் விநாயகரையும் சித்தி பண்ணி வச்சுக்கிறோம். இந்த தேவதை வந்து நல்லதை மட்டும் செய்கிறதால உங்கள் வீட்டு பூஜையில் பண்ணும் பொழுது நம்ம வீட்டு தலைவாசல் படி, அதாவது மனை வாசல் படியில் வந்து மனை இருக்கும் பார்த்தீங்களா, வாசல் கதவு மனை, அதில் தான் குலதெய்வம் வாசம் செய்யும். நம்ம இங்கே மந்திரம் சொல்லும் பொழுது தேவதை உள்ளார வரும். நம்ம மந்திரம் சொல்ல சொல்ல வசியமாகி உள்ளார வரும் பொழுது குலதெய்வம் அது வந்து நல்லது செய்கிற தேவதை கெட்டது செய்கிற தேவதையாக இருந்தால் தடுத்து நிறுத்திடும். ஏன்னா அதனால் நமக்கு ஆபத்தும் நடக்கும் அப்படிங்கிறதுல தடுத்து நிறுத்திடும். அதுக்கு தான் நம்ம குலதெய்வத்தையும் சித்தி பண்ணுறதால குலதெய்வம் நம்ம பாதுகாப்பாக இருக்கும். இந்த தேவதையானவள் சப்தாகர்ஷிணி, அவள் வந்து நமக்கு நல்லதை மட்டும் தான் செய்வாள். அதனால குலதெய்வம் தாராளமாக உள்ளே விட்டுரும், கையை கூப்பிட்டு உள்ளார வணங்கி அனுப்பும். அதனால் குலதெய்வத்தை சித்தி பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இதுதான் இதுக்கான தெளிவான விளக்கம், ஏன் சித்தி பண்ணுறோம் சித்தி பண்ணல அப்படின்ட்டு. சரிங்களா? இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு 108 ஒரு வீதம் நீங்கள் சொல்லிகிட்டே வர வேண்டியதான். தினமும் ஒன்றும் இல்லைங்க, சுத்தமான பசு பால், சரிங்களா? அதுவும் காய்ச்சாத பசும்பால், காய்ச்சி வைக்கக்கூடாத பசும்பால், காய்ச்சாத பசும்பாலில் அன்னம் சாதத்தை நீங்கள் சுவை ருசிக்காமல், சரிங்களா, டேஸ்ட் பண்ணக்கூடாது. டேஸ்ட் பண்ணாமல் ஒரு பிடி அன்னத்தை எடுத்து பசும்பாலில் காய்ச்சி கொஞ்சம் நாட்டு சக்கரை போட்டு பிசைஞ்சு அதுக்கு வந்து வாழை இலையிலே நீங்கள் வைக்கலாம். சரிங்களா? சங்கு மட்டும்தான், அதாவது சங்கு மட்டும் தாமரை இலையில் இருக்கணும். மற்றபடி இது வந்து வாழை இலையிலே வச்சுட்டு நீங்கள் எத்தனை நாள் மந்திரம் சொல்லிக்கணும் அத்தனை நாட்கள் வாழை இலையில் அந்த பால் சாதத்தை வச்சுட்டு மந்திரம் சொல்லி முடித்ததுக்கப்புறம் அந்த நெய்வேத்தியத்தை நீங்கள் மட்டும்தான் சாப்பிடணும். யார் மந்திரம் சொல்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் சாப்பிடணும். மற்றவங்க அதுலேருந்து ஒரு பருக்கையை கூட சாப்பிடக்கூடாது. சாப்பிட்ட அந்த வாழை இழையை ஆட்டுக்கோ இல்லை மாட்டுக்கோ அதை வந்து சாப்பிட கொடுத்துடலாம். நீங்கள் தாமரையில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இலை மட்டும் போதுங்க அதுக்கு. நீங்கள் முத நாள் வைக்கிற இலை மட்டும் போதும். அது காஞ்சி சருகானா கூட பரவாயில்ல, அந்த சங்கு அதிலேயே தான் இருக்கணும். அதை ஆடக்கூடாது, அசைக்கக்கூடாது. அந்த தாமரை கீழே வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது காஞ்சி போயிடும். காஞ்சி சருகா போகிற அளவுக்கும் நீங்கள் என்னைக்கு சித்தியாகுதோ அது வரைக்கும் அந்த ஒரு தாமரை மட்டும் போதும். அதனால் ஒரே ஒரு தாமரை மட்டும் அந்த சங்கம் மட்டும் எப்படியாவது ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த மந்திரத்தை நீங்கள் சித்தி பண்ணலாம். சரி, எப்படி நமக்கு சித்தியான தெரிய வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமும் இந்த சங்கை வந்து ஆண்களாக இருந்தால் வலது கை, பெண்களாக இருந்தால் இடது பக்கம் வச்சு மந்திரம் சொல்லிகிட்டே இருக்கும் பார்த்தீங்களா. 108 உருவீதம் மட்டும் தான் சொல்லணும், அதுக்கு மேலே சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் அப்படி சொன்னாலுமே வந்து ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. 108 சொன்னால் போதுமானது. உங்களுக்கு என்னைக்கு சித்தியாகுதோ அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விதமான பெண்ணினுடைய குரல் மெல்லமாக கேட்க ஆரம்பிக்கும். எப்படின்னா அது எப்போவுமே கடலோட ஓசை, அந்த காற்று ரீங்காரம் அது உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதுலேருந்து ஒரு குரல், பெண்ணுடைய குரலானது, அதாவது குழந்தைகளோட குரல் மாரி உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். சரிங்களா? அதுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு வயசுக்கு வந்த பெண் எப்படி பேசுவாங்க, அந்த டீனேஜ் கேர்ள் பேசுகிற மாரி உங்களுக்கு குரல் தெரிய ஆரம்பிக்கும். உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க, சித்தி ஆகிட்டு. சரிங்களா? அதுதான் இதனுடைய சித்தியானதுக்கான சிம்டம்ஸு. அதுக்கப்புறம் நம்ம இதை எப்படிலாம் பயன்படுத்தலாம் அப்படின்ட்டா, உங்களுக்கு எந்த டவுட்டு, எக்ஸாம்பிளாக நான் சொல்கிறேன். எனக்கு வந்து இப்போ நான் எப்படி சொல்கிறது, எனக்கு வந்து ஒரு நான் மாயமாக என்ன எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. எனக்கு வந்து 1 கோடி ரூபா பணம் வேணும், அது வந்து புதையலாக எனக்கு வேணும், அது எங்கே இருக்குது அப்படின்னு மனசுக்குள்ளே ஒரு கோரிக்கை வைக்கணும். ஆனால் அப்படி அது கிடச்சிது அப்படின்ட்டுனா அந்த பணத்தை நல்லதுக்கு பயன்படுத்தணும். இப்போ சொல்கிறது புரியுதா? நல்லதுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். கெட்டதுக்கு பயன்படுத்துனீங்க அப்படின்னா அடுத்த நிமிஷமே நீங்கள் உயிர் போயிடும் உடலை விட்டு, சரிங்களா? இப்படி கேட்டுட்டு இந்த மந்திரத்தை சித்தி பண்ணதுக்கு அப்புறம் ஒரு 18 முறை காதுலேயே சங்கை வச்சு 18 முறை சொன்ன அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சங்குலேருந்து உங்களுக்கு கேட்ட கேள்விக்கு பதில், அதாவது ஒரு கன்னி பெண்ணோட ஒரு குரல்லேருந்து உங்களுக்கு பதில் வரும். இந்த இடத்துல, இந்த ஊரில், இங்கேயெல்லாம், ஒரு இடத்துல மட்டும் இல்லை, எங்கேயெல்லாம் இருக்கோ அந்த இடத்தையெல்லாம் உங்களுக்கு வந்து அக்யூரேட்டாக பதில் சொல்லும். சரி, எனக்கு வந்து ஒரு மந்திரம் எப்படி சிவனை நான் நேரில் பார்க்கணும், எனக்கு அதுக்கான முறையை சொல்லு அப்படின்னு நீங்கள் மனசில் வச்சுட்டு நீங்கள் அதில் அந்த சங்கில் அந்த பிரார்த்தனையை மனசில் வச்சுட்டு மந்திரம் சொன்னீங்க அப்படின்னா அதுக்கான முறையை அந்த தெய்வம் உங்களுக்கு சொல்லும். அதுபோல் என்ன விதமான சந்தேகமாக இருக்கட்டும், வேதம், சாஸ்திரம், மந்திர முறைகள், ரகசிய முறைகள், மூலிகை முறைகள், ரசவாதம் அப்படின்னு எது கேட்டாலுமே உங்களுக்கு பதில் கிடைக்கும். இதுதான் இதனுடைய முறை. ஆனால் நல்லதுக்கு மட்டும் பயன்படுத்தணும். சரி, நான் இந்த மந்திரத்தை சித்தி பண்ணிக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் நிறைய பேர், நான் ஏன்னா ஒவ்வொரு பதிலையும் பார்க்குறேன், நான் ஒரு மந்திரம் சொல்லும்பொழுது நீங்கள் அதை முதல்ல பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நான் ஓப்பனாக சொல்கிறேன், நான் இந்த மந்திரத்தை நான் சித்தி பண்ணல. எனக்கு வந்து எல்லாருக்கும் ஒவ்வொரு முறை இருக்குங்க. எனக்கு என்ன அப்படின்ட்டுனா, எனக்கு இதுமாரி எதையும் டக்குன்னு தெரிஞ்சுக்க பிடிக்காது. எனக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் கஷ்டப்பட்டு அதை வந்து அடையணும். ஏன்னா இது வந்து முக்காலத்தையுமே நம்ம அறிஞ்சிக்கலாம். அது நடந்தது, நடந்து முடிஞ்சது, நடந்துகிட்ருக்கிறது, நடக்க போகுது, சரிங்களா? இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம். அதில் அப்படி தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா இந்த மனுஷ வாழ்க்கையே சுவாரஸ்யம் இல்லாமல் போயிடும். நான் அதனால தான் ஒவ்வொரு மலையாக ஏறுவேன். ஏன்னா எனக்கு உங்களுக்கே தெரியும், எனக்கு பிடிச்ச தெய்வம் சரி, எனக்கு ஒரே தெய்வம்னா சிவன் மட்டும்தான். அவர் தேடி போகும் பொழுது அவனோட அருளால் எனக்கு பல விஷயங்கள் தெரிய வரணும். அதுதான் என்னோடய விருப்பம். இதுமாரி ஒரு தேவதையை வந்து வசியம் பண்ணி அந்த தேவதை மூலிமா குறுக்கு வழியில் போய் தெரிஞ்சுக்கிட்டு அதை அடையிறதுல வந்து எனக்கு விருப்பம் கிடையாது. அவனோட அருளால் எனக்கு எப்போ எது கிடைக்கணுமோ அது கிடைக்கும். இப்போ எப்படி நான் வந்து நாளைக்கு சாக போகிறேன்னு எனக்கு தெரிஞ்சிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இருக்கும் நீங்களே சொல்லுங்கள். அதுமாரி எனக்கு தேவையில்லை. அதுதான் என்னுடைய மனப்பக்குவம். அவன் என்றைக்கு எனக்கு எதாவது கொடுக்கணும்னு நினைக்கிறானோ அது எனக்கு நடந்தால் போதும். அவன் என்றைக்கு எனக்கு மரணம் கொடுக்கணும்னு நினைக்கிறானோ அது அன்னைக்கு நடந்தால் போதும். அது போல் என்னுடைய மனப்பக்குவம் அப்படி. உங்களுடைய மனப்பக்குவம் எப்படியோ அதை உங்கள் கையிலே கொடுத்துறேன். எனக்கு இல்லை, எனக்கு உடனே தெரிஞ்சாகணும், எதாக இருந்தாலும் தெரிஞ்சாகணும் அப்படின்னு சில பேர் கேட்குறீங்க இல்லையா, அதை நீங்கள் பயன்படுத்தலாம். அது தெரிஞ்சிருக்கணும், தப்பு கிடையாது, சரிங்களா? நான் தப்புன்னு சொல்ல வரல. எனக்கு வந்து அதை தெரிஞ்சிக்க பிடிக்கல, அதனால் நான் அதை சித்தி பண்ணல. ஆனால் இது வந்து சித்தி பண்ண முடியும். நான் 100% அடித்து சொல்லுவேன், எல்லாராலையுமே சித்தி பண்ண முடியும். தேவையானது மனபக்தி, அந்த உண்மை நிலை, சரிங்களா? தெய்வத்தில் உங்களை ஒப்படைச்சி அந்த பாசமாக இருக்கணும். தெய்வத்தில் பாசத்தோடு அந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது கண்டிப்பாக சித்தி அடையும். எல்லாத்தையுமே நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். நான் இப்போ நினச்சதுன்னா அந்த மந்திரத்தை சித்தி பண்ணி சிவனை நான் நேரில் பார்க்க முறையும் தெரிஞ்சுக்கலாம். அதை சித்தி பண்ணுற சித்தி பண்ணி சிவன் நேரில் கூட பார்க்க முடியும். அப்படி எனக்கு விருப்பம் கிடையாது. என்னோடய பக்தி அறிஞ்சு எப்போ எது நடக்கணுமோ அது எப்போ ஈசன் கையில் இருக்குது. அவன் என்னைக்கு எனக்கு காட்சி தரணும் அன்றைக்கி நான் அதை பார்த்துக்கிறேன். அப்படி என்னோடய மனப்பக்குவம் இருக்குது. உங்களுக்கு வந்து நான் உடனே சிவனை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் இது வந்து சிவனையோ இல்லை உங்களுக்கு விருப்பமான தெய்வத்தையோ என்ன வேணாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது உங்கள் விருப்பம், நீங்கள் சித்தி பண்ணி தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? நல்லதுக்கு பயன்படுத்துங்க. திருப்பி திருப்பி சொல்கிறேன், நல்லதுக்கு மட்டும் பயன்படுத்துங்க. உயிருக்கு ஆபத்தான ஒரு மந்திர முறை, அதாவது மந்திரம் சொல்கிற முறையில் உயிருக்கு ஆபத்து கிடையாது, நீங்கள் பயன்படுத்துகிற முறையில் தான் உயிருக்கு ஆபத்து இருக்குது. இதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ரொம்ப வளவளன்னு பேசிகிட்டு இருக்கேன். சரி, இந்த மந்திரத்தை இப்போ பார்த்துடலாம். ஓம் ரீங் ஆகர்ஷய ஆகர்ஷய சப்தாகர்ஷிணி ஆகர்ஷய ஆகர்ஷய வாவா ஸ்வாக. ஓம் ரீங் ஆகர்ஷய ஆகர்ஷய சப்தாகர்ஷிணி ஆகர்ஷய ஆகர்ஷய வாவா ஸ்வாக. ஓம் ரீங் ஆகர்ஷய ஆகர்ஷய சப்தாகர்ஷிணி ஆகர்ஷய ஆகர்ஷய வாவா ஸ்வாக. இந்த மந்திரம் தான். நான் ரொம்ப நேரம் வளவளன்னு பேசியிருந்தால் தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க. ஏன்னா எனக்கு இதுமாரி மனம் விட்டு எல்லாத்தையும் சொன்னால் தான் எனக்கு ஒரு வீடியோ போட்டேன், ஒரு விஷயத்த சொன்னேன் அப்படிங்கிற திருப்தி கிடைக்கும். பிடிக்கலாம் நீங்கள் ஓட விட்டு கூட நீங்கள் வீடியோ பாருங்கள். ஏன்னா இப்படி தான் எனக்கு சொன்னால் தான் எனக்கு மன திருப்தியாக இருக்கும். எல்லா விஷயமும் எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் சொல்லணும் அப்படின்னு திருப்தி கிடைக்கும். எனக்கு நடந்தையும் நான் சொல்லணும் இல்லையா? ஏன்னா நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க, சரி இவ்வளோ சொல்கிறாரு இவர் ஏன் இதெல்லாம் பண்ண மாட்டுறாரு அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும் எனக்கு. ஏன்னா நான் இப்போ சொன்ன மாதிரியே என்னுடைய நிலை எப்படி, என்னுடைய நான் போகிற வழி எப்படின்னு அதையும் சொன்னால் தான் சரி இதுக்காண்டி தான் இவர் இதை பண்ணல அப்படின்னு நீங்கள் உங்களால் புரிஞ்சிக்க முடியும். சரிங்களா? அதனால தான் இவ்வளோ வள வள அப்படின்னு கொல கொலன்னு நான் பேசிகிட்டு இருக்கேன். மற்றபடி மன்னிச்சிக்கோங்க. சரி, இதை வந்து விருப்பம் உள்ளவங்க முயற்சி பண்ணுங்கள், விருப்பம் இல்லாதவங்க பண்ணாதீங்க. அப்படி விருப்பம் பண்ணிங்கனாலும் தயவு செஞ்சு சொல்கிறேன், நல்லதுக்கு பயன்படுத்துங்க, நல்லதுக்கே பயன்படுத்துங்க. ஒருத்தவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா இதை பயன்படுத்தி ஒரு தீர்வு சொல்லுங்கள். ஏன்னா உங்கள்கிட்ட வந்து ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டு உங்கள் குடும்பத்திலேயே சொல்கிறேன், உங்களுக்கு ஏதோ மனசு ஏதோ கெட்டது நடக்க போகுது வீட்டில் அப்படின்னு தோணுது அப்படின்னா டக்குனு இந்த முறையை பயன்படுத்தி என்ன கெட்டது நடக்க போகுது அப்படின்னு அதை அறிஞ்சிக்கிட்டு அதற்கான முன்னேற்பாடு அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த தேவதை உங்களுக்கு காதில் சொல்லுவாள். இதை பண்ணீங்க அப்படின்னா அந்த விபத்தில் தீங்கு விபத்து அதுலேருந்து நீங்கள் தற்காத்து கொள்ள முடியும். சரிங்களா? இதை மட்டும் செய்யுங்க, நல்லதே நடக்கும், வேறு எந்த டவுட்டும் கிடையாது. சரி, அதுக்கப்புறம் அந்த சித்தி ஆகிட்டு இதையும் கேட்குறாங்க நிறைய பேர். ஏன்னா நான் தெளிவாக சொல்ல மாட்டேன், சில விஷயத்தில் சில மறந்துடுறேன், நான் சொல்கிறத மறந்துடுறேன். கடைசி சித்தி ஆகிட்டு அந்த கடைசி தாமரையிலே என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா கருகி சருகாயிடும். அதை எரித்து சாம்பலாக்கி நீங்கள் யூஸ் பண்ணுற விபூதியோடு கலந்து நீங்கள் என்றைக்கும் பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்கள் முகத்துக்கு ஒரு வசிய சக்தி ஏற்படும். எக்காரணத்து கொண்டும் அந்த சங்கை தீட்டு கையோடனும் குளிக்காமலும் தொடக்கூடாது. அப்படி குளிக்காமல் தொட்டு தூங்கி எழுந்திரிச்சு நீங்கள், சரிங்களா? எப்படின்னா பகலில் தூங்குற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்கும். சரிங்களா? எப்போ நீங்கள் தூங்கினாலும் தூங்கி எழுந்து குளிச்சுட்டு போய் தான் அந்த சங்கை தொடணும். தூங்கிட்டீங்க அப்படின்னா குளிக்காமல் தொடவே கூடாது. தொட்டுட்டீங்கன்னா அதில் உள்ள தெய்வ சக்தி வசிய சக்தி அனைத்தும் போய்விடும். அது வெறும் கடலில் விற்கக்கூடிய வெறும் சங்காக தான் உங்களுக்கு இருக்குமே தவிர அதில் உள்ள சக்தி அனைத்தும் போய்விடும். இதை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். மற்றபடி எந்த சந்தேகமும் இல்லை.
எந்த தெளிவு கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்லைன்னு நினைக்கிறேன். அப்படி சந்தேகம் இருந்தது அப்படின்னா தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு பதிலளிக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் இப்போ சொன்ன பதிவில் வந்து அந்த சங்கு எப்படி வைக்கணும், எந்த திசையில் வைக்கணும்னு கொஞ்சம் சொல்லியிருப்பேன். அது சில பேருக்கு புரியாது. அதை நான் இப்போ சொல்கிறேன் எப்படி வைக்கணுன்ட்டு கொஞ்சம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நான் சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். வாழை இலை அந்த தாமரையெல்லாம் வைக்காம நான் சொல்கிறேன். என் பூஜை ரூம் பார்த்தீங்கன்னா கிழக்கு நோக்கி இருக்குது, சரிங்களா? அதனால இப்போ வந்து ஒரு அகல் விளக்கு பார்த்தீங்கன்னா கிழக்கு முகமாக வச்சிடணும்படி தாமரை தண்டு திரி போட்டுட்டு சங்கு பார்த்தீங்கன்னா தலைப்பகுதி வடக்கு திசையை நோக்கி இருக்கணும், வால் பகுதி தெற்கு திசை நோக்கி இருக்கணும். நீங்கள் வடக்கு திசையில் அமர்ந்திருக்கணும், இந்த பக்கமாக பார்த்து அமர்ந்திருக்கணும். இந்த சங்குக்கு கீழே தாமரை இலை போட்டிருக்கணும். இதற்கு முன்பாக வாழை போட்டு பால் சாதம் படையலாக வைக்கணும். இப்போ தெளிவாக புரிஞ்சிருக்கும். அதுபோல் நம்ம இந்த தினமும் அந்த மந்திரம் சொல்லும் நேரத்தில் சங்கை எப்படி பிடிக்கணும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்களா, நான் ஆண், அதனால் என் வலது கையில் வச்சுருக்கேன். வலது கையில் கரெக்டாக என் கை கடங்குது பாருங்க. கரெக்டாக இந்த அளவுக்கு தான் சங்கு பார்த்து வாங்கணும். நம்ம தியானம் பண்ணும் பொழுது இப்படி பிடிச்சி காதில் வைக்கக்கூடாது. இந்தமாரி நுனிப்பகுதி இப்படி பிடிச்சிக்கணும். இப்படி பிடிச்சிக்கிட்டு தான் இப்படி காதில் எடுத்து வைக்கணும், சரிங்களா? இப்படி நுனிப்பகுதியை பிடிச்சிக்கணும், ஃபுல்லாக எடுத்து வைக்கக்கூடாது. இந்த கட்டை விரல் இந்த சங்கோட இந்த மையம் வருது பார்த்தீங்களா, இந்த இடத்துல இப்படி இருக்கணும். இப்படி இப்படி பிடிச்சிக்கிட்டு இந்த இடத்த காதில் கேட்குற மாதிரி நம்ம வலது காதில் வச்சுக்கணும். பெண்களாக இருந்தால் இடது கையில் அந்த இப்படி இடது கையில் இப்படி பிடிச்சி வைக்கணும், சரிங்களா? இடது கையில் பார்த்துட்டு நல்லா பார்த்துங்க, இதுமாரி வைக்கணும். கரெக்டாக சங்கு இது போல் இருக்கணும், இது போல் இருக்கணும். அந்த தீபத்துக்கு நேராக அகல் விளக்குக்கு நேராக சங்கு வைக்கணும், நெய்வேத்தியம் வைக்கணும். நீங்கள் வடக்கு திசை நோக்கி அமர்ந்திருக்கணும். நான் என் பூஜை ரூமில் இந்த இடத்துல அர்த்தநாரீஸ்வரர் ஃபோட்டோ வச்சுருக்கேன். இதை பற்றி பிரச்சனை இல்லை. நீங்கள் வடக்கு திசையில் நோக்கி இருக்கணும், கிழக்கு முகத்தில் தீபம் இருக்கணும், சங்கு இருக்கணும், தாமரைக்கு மேலே சங்கு இருக்கணும், அதுக்கு முன்பாக நைவேத்தியம் இருக்கணும். ஒரு தெளிவு இருக்கணும் தான் நான் இப்படி சொல்லியிருக்கேன். இதுக்கு மேலே நல்லா புரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.